It's story time.
முத்துத்தீவோட இளவரசன் தன்னோட மனைவியை தேர்ந்தெடுக்க என்ன நிபந்தனை விதிச்சாரு, அவருக்கு யார் மனைவியா வந்தாங்கன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. அரபிக் கடலோட ஒரு பகுதியில ஒரு பெரிய தீவு இருந்துச்சு. அந்த தீவுக்கு பேரு முத்துத்தீவு. தேவன்கிறவர் தான் அதோட ராஜாவா இருந்தாரு. அந்த தேவனுக்கு ஒரே ஒரு பையன், அவன் பேரு முத்துவேலன். அந்த பையன்தான் அந்த தீவுக்கு அடுத்த ராஜாவா வரணும். முத்துவேலனுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் முயற்சி செஞ்சப்போ முத்துவேலன் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இப்ப என்னோட திருமணத்துக்கு என்ன அவசரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி ஒரு 5-6 வருஷம் போயிடுச்சு. முத்துவேலனுக்கு வேற எந்த நாட்டோட இளவரசியையும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு இஷ்டமே இல்லை. தனக்கு வரப்போற மனைவி ஒரு சாதாரண ஏழை வீட்டு பெண்ணா இருக்கணும், ரொம்ப நேர்மையுள்ளவளா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவேலன் எதிர்பார்த்தான். அதனாலேயே அவங்க அப்பா தேவன் கொண்டு வந்த மற்ற நாட்டு இளவரசிகளோட வரனை எல்லாம் அவன் நிராகரிச்சுக்கிட்டே இருந்தான். இதுக்கு நடுவுல அந்த முத்துத்தீவோட ராஜா தேவனுக்கு உடல்நிலை சரியில்லாம போய் அவரு படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. இன்னும் ரொம்ப நாளைக்கு தன்னால உயிரோட இருக்க முடியாது அப்படிங்கறதையும் அவரு புரிஞ்சுகிட்டாரு. தான் உயிரோட இருக்கிறப்பவே முத்துவேலனுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு முயற்சி செஞ்சாரு. அப்ப முத்துவேலன் தேவன்கிட்ட நேரடியாவே அவனோட நிபந்தனைகளை சொன்னான். எனக்கு வரப்போற மனைவி எந்த நாட்டுக்கும் இளவரசியா இருக்கக்கூடாது, நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு சாதாரண ஏழை வீட்டு பெண்ணா இருக்கணும். இந்த நாட்டோட அரசாங்கத்துல வேலை பார்க்கற யார் வீட்டு பெண்ணாவும் இருக்கக்கூடாது. அதோட எனக்கு வரப்போற மனைவி கண்டிப்பா ரொம்ப நேர்மை உள்ளவளா இருக்கணும். இதுதான் என்னோட நிபந்தனை அப்படின்னு சொன்னான். இந்த நிபந்தனைக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணு கிடைச்சா உடனே திருமணம் செஞ்சுக்கிறதுக்கும் தான் தயாரா இருக்கிறதா இளவரசன் முத்துவேலன் சொன்னான். அவன் சொன்ன நிபந்தனைக்கு அவங்க அப்பா தேவனும் ஒத்துக்கிட்டாரு. உடனேயே மந்திரி கிட்ட சொல்லி அந்த நாட்டுல இருக்கிற விருப்பமுள்ள பெண்கள் எல்லாருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப மந்திரி சொன்னாரு, நாம ரொம்ப நேர்மையான பெண்ணைத்தான் தேடுறோம் அப்படிங்கறது தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே தான் ரொம்ப நேர்மையா இருக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால யார் நேர்மையா இருக்காங்க அப்படிங்கறத அவங்களுக்கு தெரியாம தான் நாம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
தேவனுக்கும் அவர் சொன்ன யோசனை சரியாவே பட்டுச்சு. சரியான பெண்ணை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை மந்திரியே எடுத்துக்கிட்டாரு. இளவரசனை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அந்த தீவுல இருக்கிற 60 பெண்கள் விண்ணப்பம் அனுப்பியிருந்தாங்க. அந்த விண்ணப்பம் அனுப்பியிருக்கிற எல்லாரையும் ஒரு நாளைக்கு மந்திரி அரண்மனைக்கு வர சொன்னாரு. அவங்க எல்லாரும் அரண்மனைக்கு வந்திருந்த உடனே அவங்க கிட்ட இளவரசனை பத்தி மந்திரி ஒரு 5 நிமிஷம் பேசினாரு. அதுக்கப்புறம் வந்திருக்கிற 60 பெண்கள் கிட்டையும் மந்திரி ஆளுக்கு ஒரு பூத்தொட்டிய கொடுத்தாரு. இந்த பூத்தொட்டியில ஒரு அபூர்வமான பூச்செடியோட விதைகளை நான் விதைச்சிருக்கேன். இந்த பூத்தொட்டிய நீங்க கவனமா உங்க வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போங்க. இந்த பூச்செடிய கவனமா வளர்த்து இன்னிலேந்து சரியா 2 மாசம் கழிச்சு நீங்க எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வாங்க. யாரோட பூத்தொட்டியில ரொம்ப அழகா பெரிய பூக்கள் பூத்திருக்குதோ அவங்கள தான் இளவரசனுக்கு நாங்க மனைவியா தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாரு. அரசர் தேவன் அங்க இருந்து நடக்கிறத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரு எதுவுமே பேசல, அமைச்சர் தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவங்க எல்லாரும் பூத்தொட்டிய வாங்கிக்கிட்டு போனதுக்கு அப்புறமா அமைச்சர் ராஜா கிட்ட சொன்னாரு, இவங்க அத்தனை பேர்கிட்டையும் நான் கொடுத்திருக்கிற பூத்தொட்டியில அவிச்ச விதைகளை தான் நான் விதைச்சிருக்கேன். அதனால எந்த பூத்தொட்டிலையும் பூச்செடி வளரவே வளராது. 60 நாள் கழிச்சு பூச்செடியே இல்லாம காலி தொட்டியை எடுத்துக்கிட்டு வர்ற பொண்ணு தான் ரொம்ப நேர்மையான பொண்ணு அப்படிங்கறத நாம எளிதா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. அரசருக்கும் இந்த ஏற்பாடு பிடிச்சிருந்துச்சு. அவர் அமைச்சர்கிட்ட சொன்னாரு, 60 நாள் கழிச்சு இந்த பெண்கள் எல்லாருமே பூத்தொட்டியை எடுத்துக்கிட்டு வரும்போது நானும் வந்து அவங்கள பாக்கறேன் அப்படின்னு சொன்னாரு. 60 நாள் கழிச்சு அந்த பெண்களை எல்லாரையும் பூத்தொட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கே அரண்மனைக்கு வர சொன்னாங்க. அரண்மனையில இருக்கிற காவல்காரன் அது அவங்களுக்கு கொடுத்த பூத்தொட்டி தானா அப்படிங்கறத சரி பார்த்துட்டு எல்லாரையும் உள்ள அனுப்பிவிட்டான். உள்ள பூத்தொட்டியை எடுத்துக்கிட்டு வந்த எல்லாரோட தொட்டிலையும் அழகழகான பூச்செடி எல்லாம் வளர்ந்துருந்துச்சு. அந்த பெண்கள்ல மந்திரி ஒரு பொண்ணை சுட்டி காட்டி, இந்த பொண்ணு தான் இளவரசனுக்கு ஏத்த மனைவி அப்படின்னு சொன்னாரு. அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு வந்த பூத்தொட்டியில செடியே முளைக்கல. மந்திரி அப்படி சொன்ன உடனே கூட்டத்துல இருந்த பெண்கள் பகுதியிலேந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அமைச்சரே, நீங்க ரொம்ப அவசரப்பட்டு உங்களோட முடிவை அறிவிக்கிறீங்க.
இளவரசனை மணம் முடிக்கிறதுக்கு காலி தொட்டி தான் காரணம் அப்படின்னா என்னோட தொட்டியும் காலி தொட்டி தான் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து சொன்னா. அவளோட பூத்தொட்டிலையும் எதுவுமே முளைக்காம காலியா தான் இருந்துச்சு. அந்த அமைச்சருக்கு ஒரு நிமிஷம் என்ன செய்யறதுன்னே தெரியல. குழப்பத்தோட அப்படியே நின்னுகிட்டு இருந்தாரு. உடனே அரசர் தேவன், என்னாச்சு, என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டாரு. உடனே மந்திரி சொன்னாரு, ராஜா, நீங்க ரொம்ப நேர்மையான பெண் தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்க. அதனால நானும் இவங்க எல்லாருக்கும் கொடுத்த பூத்தொட்டியில அவிச்ச விதைகளோட கொடுத்து அனுப்பியிருந்தேன். மத்த எல்லாருமே விதைய மாத்தி பூச்செடியை வளர்த்து எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பொண்ணோட தொட்டி மட்டும் காலியா இருக்கிறத பார்த்துட்டு இந்த பொண்ணு தான் ரொம்ப நேர்மையான பொண்ணு அப்படின்னு நான் சொல்றதுக்கு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ராஜா தேவன் இடைமறிச்சு சொன்னாரு, அதுக்குள்ள கூட்டத்திலேருந்து இன்னொரு பொண்ணும் என்னோட பூத்தொட்டியும் காலியாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் முன்னாடி வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே நேர்மையானவங்களா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ல நீங்க யார தேர்ந்தெடுக்க போறீங்க, எந்த நேர்மைய தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டாரு. அந்த அமைச்சர் இன்னும் குழப்பத்துலதான் இருந்தாரு. என்ன முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ, என்னோட தொட்டியும் காலிதான் அப்படின்னு சொன்ன பொண்ணு கூட்டத்திலேருந்து எழுந்திருச்சு அமைச்சர்கிட்ட வந்து, நான் உங்களுக்கு உதவலாமா அப்படின்னு கேட்டா. உடனே அந்த அமைச்சர் அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் பதட்டத்தோட, இல்ல இல்ல, நீங்க உட்காருங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறத நாங்களே கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. உடனே அங்க இருந்த அரசர் அமைச்சர்கிட்ட, ஏன் அப்படி சொல்றீங்க, அந்த பொண்ணு என்ன யோசனை சொல்றாங்கிறத நாம கேட்டுதான் பாப்போமே, இங்க வாமா, உன் பேர் என்ன, உன்னோட யோசனை என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்டாரு. அந்த பொண்ணு உடனே ராஜா தேவன் முன்னாடி வந்து நின்னு ராஜாவை வணங்கி, என் பேரு சுந்தரி, எனக்கு உங்களோட அமைச்சரோட நேர்மை மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா. அந்த பொண்ணு அப்படி தைரியமா சொன்னது ராஜாவுக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஆனா அமைச்சரோட முகத்துல பயங்கர கோபம் தெரிஞ்சிச்சு. யாருகிட்ட யார பத்தி நீ புகார் சொல்ற அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற காவல் வீரர்களை கூப்பிட்டு இந்த பொண்ணை உடனே கொண்டு போய் பாதாள சிறையில அடைங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டாரு. அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பயப்படாம ராஜா கிட்ட, பாத்தீங்களா ராஜா, நீங்க இருக்கிறதேயே காவல் வீரர்களுக்கு இவரு உத்தரவு போடுறாரு. இப்போ அவரு சிபாரிசு பண்ற பொண்ண இளவரசர் மணம் முடிச்சா இத மாதிரியான ஒரு சலுகை அவருக்கு நிரந்தரமாவே கிடைக்கும் இல்ல அப்படின்னு கேட்டா.
அமைச்சரால ஒன்னும் பதில் பேசவே முடியல. அவர் அப்படியே வாய் அடைச்சு போய் நின்னுகிட்டு இருந்தாரு. அப்ப ராஜா தேவன் அந்த பொண்ணுகிட்ட, நீ ஏன் அமைச்சரோட நேர்மையை சந்தேகிக்கிற, அதுக்கான காரணத்தை சொல்லு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, மந்திரி சிபாரிசு செஞ்சிருக்கிற பொண்ணோட பூத்தொட்டி காலியாதான் இருக்கும் அப்படிங்கறது மந்திரிக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னா. உடனே அரசர், உனக்கு அந்த சந்தேகம் எப்படி வந்துச்சு, அதையும் சொல்லு அப்படின்னு கேட்டாரு. அமைச்சர் எல்லா பூத்தொட்டிகளையும் நேர்மையா சோதிச்சு பார்த்திருந்தா 2 பூத்தொட்டியில செடி எதுவும் வளரல அப்படிங்கறத முதல்லயே கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனா அவரு அப்படி பண்ணல, ஒரே ஒரு தொட்டி மட்டும்தான் காலியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு எதிர்பார்த்தாரு. அப்படி அவர் எதிர்பார்த்ததுனாலதான் என்னோட தொட்டியும் காலியா இருக்கு அப்படிங்கறத அவரு கவனிக்க தவறிட்டாரு. அவர் இளவரசனுக்கு சிபாரிசு செஞ்ச அந்த காலி பூத்தொட்டி வச்சிருக்கிற பொண்ணு அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல சொந்தக்கார பொண்ணா இருக்கா அப்படிங்கறத விசாரிச்சாலே இதுல இருக்கிற உண்மை எல்லாமே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னா. அந்த பொண்ணு சொல்றதுல இருக்கிற நியாயம் அரசருக்கு புரிஞ்ச உடனேயே மந்திரி சுட்டி காட்டின பொண்ணு அவருக்கு சொந்தக்கார பொண்ணா அப்படிங்கறத விசாரிக்கிறதுக்கு உத்தரவு போட்டாரு. அந்த விசாரணையில அந்த பொண்ணு மந்திரியோட சொந்தக்கார பொண்ணு அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஒரு சதி திட்டம் போட்டு அவரோட சொந்தக்கார பொண்ணையே இளவரசனுக்கு மனைவியாக்கி அது வழியா இந்த நாட்டை ஆளலாம் அப்படின்னு அவரு நினைச்சது தோல்வியில முடிஞ்சிச்சு. இத மாதிரி சதி வேலை செஞ்ச ஒருத்தர் இனிமேலும் இந்த நாட்டுக்கு அமைச்சரா தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜா அவரை அமைச்சரவையிலேருந்து நீக்கிட்டு அவரை பாதாள சிறையில அடைச்சிட்டாரு. ஒரு நல்ல நாள்ல சுந்தரிக்கும் அந்த நாட்டு இளவரசனுக்கும் திருமணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் அவங்க சந்தோஷமா சௌரியமா இருந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.